சனாதனத்தை அழிப்பேன் என்று கூறுபவர்கள் அழிந்து போவார்கள் என்ற ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணின் கருத்திற்கு பொறுத்திருந்து பார்ப்போம் என்று தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார்.
சனாதன தர்மம் கம்ப்ளீட் ஒரு வைரஸ் மாதிரி, அது எங்க நாச பண்ணணும்னு சொல்றாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. Whoever said this, let me tell you, sir, you cannot wipe out Sanatana Dharma. If anyone tries to wipe out Sanatana Dharma, let me tell you, from the feet of Lord Balaji, you will be wiped out.
Pawan Kalyan said Sanatana Dharma cannot be wiped out. But those who said will be wiped out.
Okay, let's wait and see. Let's wait and see.
மதுவிலக்கு மாநாட்டில் திருமாவளவன் தரம் தாழ்ந்து பேசியதாக தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்த நிலையில் தரம் தாழ்ந்து பேசவில்லை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு பிரத்யேக பேட்டியளித்த அவர் தனது பேச்சால் தமிழிசை சவுந்தரராஜனின் மனம் புண்பட்டிருந்தால் வருந்துவதாக தெரிவித்துள்ளார்.
இதிலே குற்ற உணர்வு என்று எதை சொல்கிறார்? அதற்கு அவர் விளக்கம் சொன்னால் நான் மீண்டும் விளக்கம் சொல்ல தயாராக இருக்கிறேன். அவருக்கு ஏதோ முரண்பாடு, குற்ற உணர்வு, அதனால் போய்விட்டார் என்று சொல்லுகிற போது பொதுமக்கள் என்னவாக அதை புரிந்து கொள்வார்கள்? அதனால் தான் நான் சொன்னேன், உங்களைப் போல் தான் நானும் என்று சொன்னேன். இதில் என்ன தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறேன்? நீங்கள் குடிக்க மாட்டீர்கள், நானும் குடிக்க மாட்டேன், அவ்வளவுதான் நான் சொன்னேன். இதில் தரம் தாழ்ந்து பேசியதாக என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. இது அவரை காயப்படுத்தியிருந்தால் அதற்காக வருந்துகிறேன்.
தனக்கு குற்ற உணர்வு இருந்ததாக எதை பற்றி கூறினார் தமிழிசை எனவும் திருமாவளவன் கேள்வி எழுப்பினார்.
வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு நடத்தினார்.
வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 3வது வாரத்தில் தொடங்க உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் பருவமழையை எதிர்கொள்வதற்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக சென்னை எழிலகத்தில் மாநில அவசரகால செயல்பாட்டு மையம் இயங்கி வருகிறது. இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தமிழகம் முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் அமைக்கப்படும் நிவாரண முகாம்கள், தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களை முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து வருவதற்கான ஏற்பாடுகள், வெள்ளத்தில் சிக்கிய மக்களை படகுகள் மூலம் மீட்பது உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து அதிகாரிகளிடம் உதயநிதி ஸ்டாலின் கேட்டறிந்தார். கடலோரப் பகுதிகளில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran, வருவாய்த்துறை செயலாளர் அமுதா ஆகியோர் உடனிருந்தனர்.
சென்னையில் வரும் 10ஆம் தேதிக்குள் அனைத்து கால்வாய்களும் தூர்வாரப்படும் என அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் சென்னையில் கொசு ஒழிப்பு பணிக்காக 100 புகை பரப்பும் இயந்திரங்களை களப்பணியாளர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி ரிப்பன் மாளிகையில் நடைபெற்றது. இதில் அமைச்சர் KN Nehru, mayor Priya, மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் KN Nehru, வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருப்பதாக கூறினார்.
பெருநகர சென்னை மாநகராட்சியில் உள்ள 300 சுகாதார மையங்கள் மற்றும் மருத்துவமனையில் மழைக்காலத்திற்கு தேவையான மருந்துகள் கையிருப்பில் உள்ளன. மழைக்காலங்களில் கூடுதலாக மருத்துவ முகாம்கள் நடத்திட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கொசு தடுப்பு நடவடிக்கைகள். கொசுக்களால் பரவும் நோய் தடுப்பு பணிக்காக நிரந்தர மற்றும் தற்காலிக பணியாளர்கள் 3368 களப்பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர்.
அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர நலவாழ்வு மையங்கள் போன்றவற்றில் 3 மாதத்திற்கு தேவையான மருந்துகளை வைத்துக் கொள்ளவும், டெங்கு பாதிப்பு நிலவரங்களை கண்காணிக்கவும் அனைத்து மாவட்ட அதிகாரிகளுக்கும் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வவிநாயகம் உத்தரவிட்டுள்ளார்.
தாம் நலம் பெற வாழ்த்திய பிரதமர், ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோருக்கு நடிகர் ரஜினிகாந்த் நன்றி தெரிவித்துள்ளார். உடல்நலக் குறைவால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் செப்டம்பர் 30ஆம் தேதி இரவு ரஜினிகாந்த் அனுமதிக்கப்பட்டார். அவரது தமனியில் இருந்த வீக்கத்துக்கு ஸ்டென்ட் பொருத்தி சிகிச்சையும் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து மருத்துவமனையில் இருந்து வியாழக்கிழமை இரவு அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடு திரும்பினார். இந்நிலையில் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு வெளியிட்டுள்ள அவர், தன் மீது அக்கறை கொண்டு உடல்நலம் குறித்து விசாரித்த பிரதமர் மோடிக்கு நன்றி என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கும் நன்றி கூறியுள்ள ரஜினி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். தாம் மருத்துவமனையில் இருக்கும்போது நலம் விசாரித்ததுடன் குணமடையவும் முதலமைச்சர் வாழ்த்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம் நலம் பெற வாழ்த்திய அரசியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள், ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் ரஜினி நன்றி கூறியுள்ளார்.
தனக்கு சிகிச்சை எடுக்க வேண்டியிருப்பதாக 40 நாட்களுக்கு முன்பே ரஜினி கூறியிருந்ததாக கூலி படத்தின் இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் தெரிவித்துள்ளார்.
யூடியூபர்ஸ் ஆகட்டும், மீடியா ஆகட்டும், அதாவது ரெக்வஸ்ட்டாக மட்டுமே வச்சுக்கிறேன். யாரையும் பேனிக் பண்ணாதீங்க, யாரையும் ஏதாவது ஒன்று எழுதி பேனிக் பண்ணாதீங்க. ஏதாவது வேணும்னா இப்போ எங்களை ரீச் பண்ண பாருங்க.
நடிகர் ரஜினிகாந்த் பற்றி கூலி திரைப்பட இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் சென்னை விமான நிலையத்தில் அளித்த பேட்டி இது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்து வரும் திரைப்படம் கூலி. இந்த படத்தின் இயக்குநரான லோகேஷ் கனகராஜ் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கூலி படத்தின் படப்பிடிப்பு பாதி முடிந்துவிட்டது என்றார். மருத்துவ சிகிச்சை இருப்பதாக ரஜினி முன்பே கூறியதால் அவர் நடிக்கும் காட்சிகள் கடந்த மாதம் 28ஆம் தேதிக்குள் படமாக்கி முடிக்கப்பட்டது என்றார்.
இப்போ 10 நாள் பிரேக், ஏன்னா சாருக்கான அந்த ப்ராசஸ்னால. ஸோ திருப்பி அக்டோபர் 15th இருந்து ஷூட் ஆரம்பிக்கணுங்கிறது தான் இதுதான் ஸ்கெட்யூல்.
நடிகர் விஜய் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்பதுதான் தனது ஆசை என்று கூறிய லோகேஷ், விஜயின் நோக்கம் வேறு ஒரு இடத்தில் இருப்பதாகவும் நடிகர் விஜய்க்கு வாழ்த்துக்கள் என்றும் கூறினார்.
அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா என்று நம்மை நோக்கி எழுப்பப்படும் கேள்விக்கு தவெக மாநாடு பதிலளிக்கும் என்று அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் தெரிவித்துள்ளார். மாநாட்டுக்காக பந்தக்கால் நடப்பட்டுள்ள நிலையில் விஜய் விடுத்துள்ள அறிக்கையில் தமிழக வெற்றிக் கழகம் மற்ற அரசியல் கட்சிகளைப் போல சாதாரண இயக்கம் அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா, களத்தில் தொடர்ச்சியாக நின்று வென்று காட்ட இயலுமா என்று ஏகப்பட்ட கேள்விகளை நம் மீது வீசுவதில் அதீத விருப்பம் கொண்டவர்களாக சிலர் இருப்பதாக விமர்சித்துள்ள விஜய், இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டும் போதுதான் தமிழக வெற்றிக் கழகம் ஏதோ பெயருக்கு அரசியலுக்கு வந்த கட்சி அல்ல என்பது அவர்களுக்கு புரியும் என்று கூறியுள்ளார். வீறு கொண்டு அரசியல் களத்தில் வெற்றி காணப் போகின்ற கட்சி என்பதை நம்மை எடை போடுபவரும் இனிமேல் புரிந்து கொள்வார்கள் என்றும் கூறியுள்ளார். அரசியல் களத்தில் வேகமாக இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட விவேகமாக இருப்பது என்றும் யதார்த்தமாக இருப்பதை விட எச்சரிக்கையுடன் களமாடுவது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு பரபரப்புக்கு இடையே நடிகர் விஜய் நடிக்கும் 69வது படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் சென்னையில் இனிதே தொடங்கியது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவான த கோட் படத்தை தொடர்ந்து ஹெச் வினோத் இயக்கும் புதிய படத்தில் நடிகர் விஜய் நடிக்கிறார். அனிருத் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். இன்னும் தலைப்பிடாத இந்த படத்திற்கு தளபதி 69 என்ற தற்காலிக பெயரிடப்பட்டுள்ளது. இப்படத்தில் பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தியோல், கௌதம் வாசுதேவ், பிரகாஷ் ராஜ், பிரியாமணி உள்ளிட்ட பலரும் நடிக்கின்றனர். பீஸ்ட் திரைப்படத்திற்கு பிறகு விஜயுடன் பூஜா ஹெக்டே மீண்டும் இணைந்துள்ளார். இந்நிலையில் இப்படத்தின் பூஜை சென்னையில் நடைபெற்றது. இதில் நடிகர் விஜய், பூஜா ஹெக்டே, இயக்குநர் ஹெச் வினோத் உள்ளிட்ட படக்குழுவினர் கலந்து கொண்டனர். வேட்டி சட்டையுடன் நடிகர் விஜய் கலந்து கொண்டிருந்தது அவரது ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் இதுவே தனது கடைசி படம் என்று ஏற்கனவே அறிவித்திருப்பதால் அவர்களது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திருப்பதி லட்டு விவகாரத்தில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டுள்ளது.
திருப்பதி லட்டு தயாரிக்க விலங்கு கொழுப்பு பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தில் சிறப்பு விசாரணை குழுவை அமைத்தது உச்சநீதிமன்றம். திருப்பதி லட்டு தயாரிக்க விலங்கு கொழுப்பு பயன்படுத்தியதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக பல்வேறு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்கள் நீதிபதிகள் PR Gavai, KV Viswanathan அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த விவகாரம் தொடர்பாக ஆந்திர மாநில அரசு அமைத்துள்ள சிறப்பு விசாரணை குழுவிற்கு பதிலாக புதிய சிறப்பு விசாரணை குழுவை அமைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதில் 2 CBI அதிகாரிகள், 2 ஆந்திர மாநில காவல்துறை அதிகாரிகள் மற்றும் இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணைய பிரதிநிதி ஆகியோர் குழுவில் இடம் பிடித்துள்ளனர்.
இந்த விசாரணை குழுவை சிபிஐ இயக்குநர் கண்காணிப்பார் என்றும் உத்தரவிட்டனர். கோடிக்கணக்கான பக்தர்களின் உணர்வு மற்றும் நம்பிக்கையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறிய நீதிபதிகள் நீதிமன்றத்தை அரசியலுக்கான களமாக பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என்றும் காட்டமாக தெரிவித்தனர்.
Supreme Court has ordered for the independent SIT constituted by 2 from CBI, 2 from State Police and 1 from Food Safety Authority. And Supreme Court has disposed of the petition by commenting that if there will be anything, you can again approach the court while during pendency of the investigation.
Tirupati laddu விவகாரத்தில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருப்பதற்கு ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதேபோன்று திருப்பதி தேவஸ்தானமும் வரவேற்பு தெரிவித்துள்ளது.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடாந்திர பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. பிரமோற்சவத்தையொட்டி வண்ண விளக்குகள் மற்றும் தோரணங்களால் திருப்பதி ஏழுமலையான் கோவில் முழுவதும் ஜொலித்தது. வரும் 12ஆம் தேதி வரை இந்த விழா நடைபெறவுள்ளது. கொடியேற்றத்தை முன்னிட்டு அனந்தன், சக்கரத்தாழ்வார், சேனை முதல்வன் ஆகிய உற்சவர்களின் மாட வீதி ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கருடன் படம் வரையப்பட்ட மஞ்சள் கொடி தங்க கொடி மரத்தில் ஏற்றப்பட்டது. கொடியேற்றத்தை தொடர்ந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு சென்ற ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவுக்கு தேவஸ்தான அர்ச்சகர்கள் பரிவட்டம் கட்டி மரியாதை செலுத்தினர். பின்னர் ஆந்திர அரசு சார்பில் ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திரங்களை சந்திரபாபு நாயுடு காணிக்கையாக வழங்கினார். ஏழுமலையானை வழிபட்ட சந்திரபாபு நாயுடுவுக்கு தேவஸ்தானம் சார்பில் தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. வருடாந்திர பிரமோற்சவம் தொடங்கியுள்ளதால் திருமலையே விழாக்கோலம் பூண்டுள்ளது.